Hello hello. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சம்போ மகா தேவா தேவா தேவா
சம்போ மகா தேவா
சம்போ மகா தேவா சாம்பசதா சிவா
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவ.
சந்திரகயா சந்திரகயா சர்வசிவாதர
மணியே மணியே
சம்போ ஹலோ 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 சம்போ மகா தேவா ஆ ஆ
சம்போ மகா தேவா
சம்போ மகா தேவா சாம்பசதா சிவா
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவ.
சந்திரகயா
சந்திரகலாதர
சர்வசிபாத அன்பாகவே நின் பொற்பாதங்களை பணிந்திருக்க நல்லருள் தருவாய் தேவா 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 தேவா. ஓம் நம சிவாய நமகே, ஓம் நம சிவாய நமகே. சிருஷ்டி திதி சம்ஹாரம் என்று முத்தொழிலுக்கு முதலாக விளங்கும் சிவபெருமான் எனது தந்தை. எனது தந்தை தன் நெற்றி கண்ணிலிருந்த 6 அக்னி பொறிகளில் சரவண பொய்கையை தவறு செய்து 6 அக்னி பொறிகளும் 6 குழந்தைகளாக வடிவாகின. 6 குழந்தைகளையும் வாரி எடுத்து முத்தமிட்டு எனது தாயானவள் கார்த்திகை மாதங்களிடத்தில் தந்து சென்றார்கள். கார்த்திகை மாதங்களால் வளர்க்கப்பட்டதாக என்னை கார்த்திகேயன் என்றும், கடம்பர் மாலை அணிவதால் கடம்பன் என்றும், சென்னென்றால் 6 12 கைகளுமாக விளங்கியதால் என்னை சண்முகன் என்றும் ஆறுமுகன் என்றும் எனக்கு அநேக பெயர்கள் உண்டு. எனது தந்தை எனக்கு அளித்த வரத்தின்படி சூர பன்மனதிகளை கொன்று இப்பொழுது கழுகுகள் வந்து பூஜிக்கும் கழுகசலத்தில் வீற்றிருக்கின்றேன். அனுதினமும் வந்து பார்த்து போகும் நாரத மகரிஷி இதுவரை வாராதது ஏதாவது ஒரு விசேஷம் ஏற்பட்டிருக்கும் என்று நினைக்கின்றேன். வரட்டும் பார்ப்போம். அதற்கு முன்பாக என்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அருளாசி வழங்கி காப்பாற்றுவோமாக. ஓம் நமசிவாய நமகே, ஓம் நமசிவாய நமகே, ஓம் நமசிவாய நமகே. ஆனால் இருப்பினும் இதயத்தில் கோவில் கட்டி வைத்தே தாயை கருமாரி வர வேண்டும். நான் உள்ளத்தால் பாடுகின்றேன், தாயை கருமாரி வர வேண்டும், தாயை கருமாரி வர வேண்டுமே.
இதயத்தில் கோவில் கட்டி வைத்தேன், தாயே கருமாரி வர வேண்டுமே.
உள்ளத்தால் பாடுகின்றேன், தாயை கருமாரி வர வேண்டுமே, தாயை கருமாரி வர வேண்டுமே. சக்திக்குள் அடங்காத ஏதும் இல்லை, உந்தன் பக்திக்கு மயங்காத மனிதரும் இல்லை.
சக்திக்குள் அடங்காத ஏதும் இல்லை, உன் பக்திக்குள் மயங்காத மனிதரும் இல்லை.
எத்திக்கும் உன் புகழில் களங்கமில்லை,
எத்திக்கும் உன் புகழில் களங்கமில்லை,
என்றைக்கும் நீ இருக்க கலக்கமில்லை, கலக்கமில்லை. இதயத்தில் கோவில் கட்டி வைத்தேன், தாயை கருமாரி வர வேண்டும்.
பாடுகின்றேன் தாயை கருமாரி வர வேண்டுமே, தாயை கருமாரி வர வேண்டுமே. தடுமாறி இருப்போர்க்கு துணை நீயம்மா, களமாறி போவோர்க்கு வழி நீயம்மா.
தடுமாறி நிற்பவர்க்கு துணை நீயம்மா, தடமாறி போவோர்க்கு வழி நீயம்மா.
இடம் மாறி இருந்தாலும் நீதானம்மா,
இடம் மாறி நின்றாலும் நீதானம்மா.
அருள் மாறி தர வேண்டும் மாரியம்மா மாரியம்மா. இதயத்தில் கோவில் கட்டி வைத்தே தாயை கருமாரி வர வேண்டும். நான் உள்ளத்தால் பாடுகின்றேன் தாயை கருமாரி வர வேண்டுமே, தாயை கருமாரி வர வேண்டுமே, தாயை கருமாரி வர வேண்டுமே. யானை ஒரு பெண்ணை மனை யோசனை முன்னை என்று சொல்வார்கள். அது போல வீணாகானம் கேட்டுக்கொண்டிருக்கிறது, வருவார் போல் தெரிகிறது நாரதர் மகரிஷி. வரட்டும் பார்ப்போம்.
அழகுக்கு பொருள் கூறும் கலை தெய்வமே,
அழகுக்கு பொருள் கூறும் கலை தெய்வமே,
அழகுக்கு பொருள் கூறும் கலை தெய்வமே, இசை கலையாவும் நீ தந்த அருள் செல்வமே. அழகுக்கு பொருள் கூறும் கலை தெய்வமே, சிந்தையில் நீ இருந்தால் தெளிவுண்டாகும், சிரித்த முகம் கண்டால் கவலைகள் தீரும்.
சிரித்த முகம் கண்டால் கவலைகள் தீரும்.
சிந்தையில் நீ இருந்தால் தெளிவுண்டாகும், சிரித்த முகம் கண்டால் கவலைகள் தீரும். என்னிருகை உன்னடிகள் வணங்கிடும் போது, என்னிருகை உன்னடிகள் வணங்கிடும் போது, உன் பன்னிருகை என்னை வந்து பாதுகாக்குமே. அழகுக்கு பொருள் கூறும் கலை தெய்வமே, இசை கலையாவும் நீ தந்த அருள் செல்வமே. அழகுக்கு பொருள் கூறும் கலை தெய்வமே. முருகா, கந்தா, கதிர்வேலா, கார்த்திகேயா, அரிய நாகபுரமம் வணங்குகிறேன். அருளாசி தர வேண்டும் ஐயனே.
மங்களம் உண்டாகட்டும். ஆனால் வருக வருக நாரத மகரிஷி வருக, வீணாகன பிரியர வருக, கலைவாணியின் தவ புதல்வரே வருக, வருக வருக. தங்கள் வரவை நல்வரவாகட்டும். ஆனால் தங்கள் வருகைக்கு முக்கியமாக இருக்க வேண்டும் அல்லவா? ஆகினால இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான சுரஞான மேதையே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, எனதன்பு உயர்வான தவயோகி, இனிதான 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 சுரம் ஞான இசை மேதையே,
எனதன்பு துயர்வான தவயோகியே, இனிதான சுரம் ஞான இசை மேதையே.
நீரமெங்கு சென்றீர் நாரதரே,
நாரதரே,
நீரெங்கெங்கு சென்று நீராக ஏது கண்டீர்?
நேரத்தில் எங்கே சென்று நேரா ஏது கண்டி
நிகழ்த்து மிடுத்து கணத்தில் பிடித்து, நிகழ்த்து மிடுத்து கணத்தில் விடுத்து, நிகழ்த்தி மெடுத்து கணத்தில் விடுத்து, நிகழ்த்தி மெடுத்து கணத்தில் விடுத்து வாரும் நாரதர் முனியே, மகிழ்ந்து நன்றாய் வாரும் நாரத முனியே. திரிலோக சஞ்சாரியே தேவ மகாரிஷி,
திரிலோக சஞ்சாரியே தேவ மகாரியே,
அறிவேத நாதியரும் அடையும் தவ வாரியே, அறிவேத நாதியரும் அடையும் தவ வாரியே, வாரும் ஐயா வாரும் நாரதர் முனியே, மகிழ்ந்து நன்றாய் வாரும் நாரத முனியே. வருக வருக நாரதரே, வருக. தாங்கள் வருவது
முருகா முருகா, காலை எழுந்து ஜபதபங்களை முடித்து மும்மூர்த்திகளையும் கண்டு வணங்கி முப்பெரும் தேவியர்களையும் வணங்கி தகன மார்க்கமாக பூலோகத்தை அடைந்தேன். பூலோகத்திலே குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய ஐவகை நிலத்திலே குறிஞ்சி நிலத்தை அடைந்தேன். குறிஞ்சி நிலத்திலே வேலுமலை சாரலுக்கு அருகில் சென்ற போது அழகிய சத்தம் ஒன்றை கேட்டேன். அந்த சத்தம் வந்த திசையை நோக்கி நடந்து சென்றேன். அங்கு சென்றதும் அழகிய கனி ஒன்றை கண்டேன். அந்த கனியை கண்டதும் என்னையும் அறியாமல் முருகா அர்ப்பணம் என்று சொல்லிவிட்டு வந்து விட்டேன்.
என்ன
முருகா, அந்த கனி தங்களுக்காகவே பூத்து குலுங்கிக் கொண்டிருக்கிறது. அக்கனியை தாங்கள் கொய்யாமல் கொய்து அணைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தங்களை நாடி வந்திருக்கிறேன் முருகா, வேறொன்றும் இல்லை.
நாரதரே, கலை என்றவுடன் சற்று தயக்கமாகிறது.
ம்.
ஏனென்றால் நான் சிறு வயதாக இருக்கும் பொழுது கனி ஒன்றை கொண்டு வந்து கொடுத்து எனக்கும் எனது அண்ணனுக்கும் போட்டி ஏற்படுத்தி இறுதியில் முடிந்தது கோவணம் தானே.
ம். உண்மைதான். ம். ம். அப்படியா முருகா?
இப்பொழுது கண்டு வந்த கனியினால் கோவணம் மிஞ்சுமா?
ம்.
அதாவது கொஞ்சமா
முருகா, அன்று ஒரு கனியை கொண்டு வந்தேன். என்ன காரணம்? உங்களுக்கு கிடைக்கணும்னு நினைச்சா? இல்ல, உங்களுக்கு கிடைக்க கூடாதுங்கிறதுக்காக தான் அன்று ஒரு கனியை கொண்டு வந்தேன்.
அப்படியா?
என்ன காரணம் தெரியுங்களா?
என்ன காரணம்?
அதாவது அன்று கொண்டு வந்த கனியை தாங்கள் மட்டும் பெற்றுக் கொண்டிருந்தால் மூன்றாவது படை வீடு பழனி பழனி பழமே நீ என ஆவினன் குடியை பழனியாக மாற்றிய பெருமை அன்று உங்களுக்கு அந்த பழம் கிடைக்காததால் தான். அன்று மட்டும் கிடைத்திருந்தால் மூன்றாவது படை வீடு உங்களுக்கு கிடைத்திருக்காது.
நாரதரே,
உங்களுக்கு மூன்றாவது படை வீடு கிடைக்க வேண்டும் என்பதற்காக தான் அந்த கனியை நான் கிடைக்காமல் செய்தேன் அன்று உங்களுக்கு. இன்று ஒரு கனியை கண்டு வந்திருக்கிறேன்.
அன்று
அன்று கொண்டு வந்த கனியினால் கோமணம் மிஞ்சியது.
எனக்கு கிடைத்தது பழமே நீ, ஆதலால் பழம் நீ, பழம் நீ, பழனி.
ஆமா, பழனி உண்மைதான். அன்று கொண்டு வந்த கனியினால் உங்களுக்கு கோமணம் மிஞ்சுது.
செல்வம்.
நிச்சயமாக
ஆமா, இன்னைக்கு பார்த்து வந்த கனியினால நீங்க கோவணத்தை, இன்று கண்டு வந்த கனியினால நீங்க கோவணத்தை அவுத்துட்டு ஓட போறீங்க.
கண்டு வந்த கனியினால் அப்படியா? ஸ்லாக்கியம் என்ன முனியே, ஸ்லாக்கியம் என்ன முனியே, மார்க்கெட்டில் கண்ட மார்க்கெட்டில் கண்ட கனிதனை குற்றேன்.
மார்க்கெட்டில் கண்டு
ஸ்லாக்கியம் என்ன முனியே, ஸ்லாக்கியம் என்ன முனியே, ஸ்லாக்கியம் என்ன முனியே.
முருகா, நான் கண்டு வந்த கனியினுடைய சிறப்பு என்ன சிறப்பு தெரியுமா?
சொல்லுங்க.
ரத்தன சுருக்கமாக எடுத்துரைங்க பார்க்கலாம்.
இதோ கற்பனைக்கு மேனி தந்து காசலங்கை போட்டு விட்டு, காசலங்கை போட்ட இடம் கடவுளுக்கும் தெரியலையே. முருகா முருகா முருகா. மாங்கனிக்கும் தேன்கதலி, மாங்கனிக்கும் தேன்கதலி, வங்கனிக்கும் மேல் இனிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் முருகா முருகா முருகா.
தேங்கதளி வங்கனிக்கும் ஏனிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேனையா முருகா. ஆ, ஆ.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா. கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. அக்கனியை இக்கணமே, அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வீர் முருகா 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 முருகா. மாங்கனிக்கும் தேன்கதலி வங்கனிக்கும் வேடனிக்கும் பூங்கனியை கண்டு மனம் பூரித்து முருகா அர்ப்பணம் என்று சொல்லி வந்திருக்கிறேன். ஸ்லாக்கியம் என்ன முனி?
அப்படி என்றால் லாக்கியம் என்ன முனியே,
ராஜ்யம் என்ன முனியே,
லாக்கியம் என்ன முனியே,
வர்க்கம் என்ன முனியே, வர்க்கத்தில் கண்டே
மார்க்கத்தில் கண்ணை மார்க்கத்தில் கண்ட கணிதனை தொட்டு லாக்கியம் என்ன முனியே, லாக்கியம் என்ன முனியே, லாக்கியம் என்ன முனியே.
சுவை தரும் தேன்கனியே,
சுவை தரும் தேங்கனியே.
அதை நோக்கும் பொழுது ஐபுலங்களுக்கு என்றால் சுவை தரும் தேன்கனியே, சுவை தரும் தேன்கனியே, சுவை தரும் தேன்கனியே, கனியே கனியே.
நாரதரே, அதை கனியை பார்த்தவுடன்.